Hi friends, welcome to my YouTube channel E S M Thambis. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, ரொம்ப நாளாச்சு இந்த சேனலில் யூனிக் எக்ஸ்போர்ட் பற்றி போட்டு. ஏன்னா நிறைய பேர் இதில் தான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளஸ் நார்த் இண்டியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது அந்த அப்டேஷன் வீடியோ எதுவுமே கிடைக்காம இருந்துச்சு. ப்ளஸ் இன்றைக்கி டேட்டு வந்து பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மிஸ்டர் எம்டி நவீன் சார் வந்து ஃபிஃப்டீன் ஜூலைக்கு பேமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னார். இன்றைக்கி அது முடிஞ்சு ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. இப்போ வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி மக்கள் கைக்கு பேமெண்ட் வரல, வரும்னு எதிர்பார்க்குறோம். அதுதான் ஒன்று நம்ம செய்ய முடியும். அதை பற்றின முழு update video plus M D Naveen sir fourteenth அன்னைக்கு ஒரு ஆடியோ மெசேஜ் கொடுத்துருந்தாரு. அதை பற்றின என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படிங்கிற முழு விஷயம் நான் சொல்கிறேன். யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் தயவு செஞ்சு இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் என்னோட உரிமை குரல் சேனல்லையும் இஎஸ்எம் தம்பி சேனல்லையும் எதுலையாவது ஒன்றில் டைம் கிடைக்குமோ நான் கண்டிப்பாக போடுவேன். Thank you very much friends. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த யூனிக் எக்ஸ்போர்ட் எவ்வளோ பூதாகரமாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். இப்போ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் பேசி ஒரு சின்ன ஒரு இதுக்கு வந்து யூஜி வேலட், யூஜி குளோபல் இதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு சில பொதுமக்கள் அவங்களுக்காக ஏடிஎம் கார்டு வாங்கியிருக்காங்க. அது ஏடிஎம் கார்டு நம்ம குமரேசன் சார் அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்க இப்போ வெளியே இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். கொடுத்து அந்த ஏடிஎம் கார்டை ஆக்டிவேட் பண்ணி அதுக்கப்புறம் மணி எப்போ அவங்க மாற்ற போகிறாங்க, எப்படி செய்ய போகிறாங்க, அதோட ப்ராசஸிங் எப்படி பண்ணுவாங்க, அதை சொல்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எப்போ மக்கள் ஏடிஎம்ல போய் எவ்வளோ எடுக்க முடியும். இப்போ நைன் லேக்ஸ் நெருக்கி வேலெட்டில் இருக்குது அப்படின்னா ஒன் டைம் எவ்வளோ எடுக்க முடியும், பர் மந்த் எவ்வளோ எடுக்க முடியும், எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு இதுக்கு ஆன்சர் தரல. என்னால் முடிஞ்சது நான் யூடியூப் வழியாக எம்டி நவீன் சார் வரைக்கும் அந்த நியூஸ் போகும். கண்டிப்பாக என் சேனலை ஃபாலோ பண்ணுறா தெரியும் எனக்கு. அவர் இதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக கொடுப்பார் வாய்ஸ் மெசேஜில், இது எனக்கு தெரியும். இல்லை நம்ம குமரேஷ் சார் மூலமாக இதுக்கான முழு ரிப்ளை கொடுப்பாங்க. நான் என்கிட்ட கேள்வி கேட்டால் என்கிட்ட ஆன்சர் கிடையாது. இந்த ப்ராஜெக்ட் பண்ணது அவர், அவர் தான் சொல்ல முடியும். நவீன் சார், நீங்கள் வந்து ஃபோர்டீன் அன்னைக்கு நைட்டு ஒரு ஆடியோ மெசேஜ் கொடுத்துருந்தீங்க. அதில் மிஸ்டர் ராணிப்பேட்டை சரவணன் அவர்கள் வந்து உங்களை வந்து த்ரெட்டன் பண்ணுறதாகவும் மிரட்டுறதாகவும் உயிருக்கு ஆபத்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து ஆடியோ மெசேஜ் கொடுத்துருந்தீங்க. நான் அவருக்கு அடுத்த நாள் கால் பண்ணி கேட்டேன், சார் என்ன ஆச்சு ஏதாச்சு, நீங்கள் எப்படி ஏதாவது பண்ணீங்களா செஞ்சீங்களா ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னா, சத்தியமாக நான் எதுவுமே பண்ணல சார். என் மனசில் உள்ள கோவத்தை நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே நான் செய்யலை. எனக்கு கீழே இருக்க மக்கள் வந்து என்னைய வந்து கேட்குறாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லி தான் சார் ஆகணும். அப்போ எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை சார், எனக்கு வந்து எம்டி நவீன் சார் மேலே நம்பிக்கை கிடையாது. அதனால நான் வந்து யூஜி வேலெட்லையும் யூஜி குளோபல்லையும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை நான் கொடுத்தது பணம், எனக்கு வேணுங்கிறது பணம். நான் அவர் இந்த காம்ப்ரமைஸ்க்கெலாம் ஒத்து வர மாட்டேன், நான் கோர்ட்டு மூலமாக வாங்கிக்கிறேன், சரியா? எனக்கு அவர் பணம் கொடுக்காம எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அடுத்து அவர் கேட்ட ரெண்டு மூணு கொஸ்டின்ஸ் வந்து எனக்கு ரொம்ப நியாயமாக இருந்தது. இப்போ நீங்கள் பணம் தான் கொடுக்க போறீங்க, கண்டிப்பாக பணம் கொடுப்பீங்க, டிசம்பருக்குள்ள செட்டில்மெண்ட் எல்லாருக்கும் பண்ணி முடிச்சிருவீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேபி பத்தோ பதிமூணோ தடவை சொல்லியிருப்பீங்க. அப்போ நீங்கள் பணம் கொடுக்க போறீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் ரன் பண்ண வேண்டியதானே சார்? அதே கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளி அந்த ஏரியாவில் உங்கள் லீடர்ஸை வச்சு யூனிக் எக்ஸ்போர்ட்னு போர்டு வச்சு, இல்லை வேற யூனிக் வேலட் யூஜி வேலட்னே ஒரு போர்டு வச்சு ஒரு ஆஃபீஸ் ரன் பண்ணுங்க சார். அந்த ஆஃபீஸில் ரெண்டு மூணு சிஸ்டம் வாங்கி போடுங்க, உட்கார வைங்க ஸ்டாஃப்ஸை, ப்ளஸ் லீடர்ஸ்லாம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் சப்மிட் பண்ண சொல்லுங்க. அவங்களோட இந்த யூஜி வேலட்ல இருக்கிற பிரச்சனைகள், அவங்களோட இந்த வெளி குளோபலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாமல் இருக்கிற ப்ராப்ளத்தை அங்கே சால்வ் பண்ணுங்க. நீங்கள் அங்கே வந்து உட்காருங்க, மற்ற லீடர்ஸையும் கூப்பிடுங்க, காம்ப்ரமைஸ் பேசுங்க. இப்போ இதை நீங்கள் செய்ய மாட்டேன்றீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் ஆக மாட்டேன்றீங்க. நீங்கள் ஃபிக்ஸ் ஆனீங்கன்னா இந்த ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் எல்லாமே முடிஞ்சிடும். ஏன்னா நான் வந்து உங்களோட பழைய வீடியோஸ், பழைய வாய்ஸ் எல்லாத்தையும் நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவையாவது கேட்டிருப்பேன். அதில் நீங்கள் எல்லாமே சொல்கிறது ஒன்று தான், ஆட்கள் மாறுறாங்க. அதாவது two thousand twenty two payment நின்றப்ப அந்த பேமெண்ட் நிப்பாட்டுறதுக்கு அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் முன்னாடி நிப்பாட்டினீங்களோ, அது ஈவன் அவர் வினோத் சாராக இருக்கட்டும், பாலமுருகன் சாராக இருக்கட்டும், எனி லீடர்ஸ், நீங்கள் அவங்கள யூஸ் பண்ணீங்க. அதுக்கடுத்து அவங்கள முன்னாடி நிப்பாட்டிட்டு நீங்கள் பின்னாடி நின்றீங்க. ஒரு சில இடத்துல நீங்கள் முன்னாடி வந்தீங்க. நம்புங்க, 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 நம்புங்க. இந்த நம்பிக்கையை மட்டும்தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. என் மேல நம்பிக்கை இல்லையா சார், நீங்க என் கூட டிராவல் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க நிறைய கேட்டிருக்கீங்க. வேற என்ன சொல்லுங்க, யூடியூப்ல இருக்கு லிங்க் நான் தரேன், போய் பாருங்க. உங்களோட பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனோட பின்புலம் அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நீங்க சொல்றீங்க நான் வந்து நல்லது பண்ண வந்திருக்கேன் முன்னாடி, ஆனா என்னை வந்து பண்ண விட மாட்டேன்றாங்க, எனக்கு வந்து இமெயில் போட்டாங்க, எனக்கு வந்து அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. சரி, எனக்கு பர்சனலாகவே ஒரு டவுட் நான் உங்களுக்கு கேட்டுறேன். வெஞ்சர் கேபிட்டல் வெஞ்சர் கேபிட்டல்னு சொன்னீங்க, அதுவும் பொய்யும் நாங்கள் சொல்லிட்டோம். சரி, வெஞ்சர் கேபிட்டலுக்கு இமெயில் போட்டதுக்கு அப்புறம் அந்த இமெயிலால ஒரு பாதிப்பு வந்துச்சு அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அதை மக்கள் நம்புனாங்க. ஏன்னா வெஞ்சர் கேபிட்டல்ங்கிறது கடன் கொடுக்கும் கம்பெனி, அவங்க வந்து கடன் கொடுக்க போறாங்க, அது இமெயில் போட்டு கெடுத்துட்டாங்க, அதனால நம்மளுக்கு கடன் கிடைக்காது, அதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்புனாங்க. இப்ப இந்த விஷயத்துல யாரோ ஒருத்தவங்க இமெயில் போட்டாங்க பிஜி பேக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது உங்களுக்கு யார் சொன்னா, அதோட ப்ரூஃப், அதோட ஸ்கிரீன்ஷாட், அந்த இமெயில் ஐடி யாரோடது, யார் மொபைல்ல இருந்து போச்சு, இந்த மொத்த டீட்டெயிலையும் நீங்க குமரேஷ் சாருக்கு தரணும். மற்ற விஷயம் சொன்ன மாதிரி இதை நீங்க கொடுக்கணும், சரியா? இது யார் உண்மையிலேயே உங்க சைட்ல இருந்து நீங்களே பண்ணதா, இல்லை மக்கள் சைட்ல இருந்து யார் பண்ணது அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம். சரியா சார்? அந்த இமெயில் ஐடியை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம், அது யார் இமெயில் ஐடி அப்படின்னு சொல்லி அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன்னா இதோட உண்மைத்தன்மை என்னன்னு தெரியல. நீங்க போய் சொல்றீங்களா இல்ல உண்மையிலே இமெயில் போட்டிருக்காங்களா எக்ஸாக்ட் விஷயம் தெரியாது. நீங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, அதோட உண்மைத்தன்மை என்னன்னு தேங்காயை போட்டு உடைங்க, இல்லைன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. அடுத்து அவங்க இமெயில் போட்டதால நீங்க கொடுக்க வேண்டிய பணத்துக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? பிஜிபே கம்பெனி ஒரு பே ப்ராசஸிங் பண்ற கம்பெனி. அந்த கம்பெனியில நீங்க டைப் பண்ணி ஒரு ஏடிஎம் கார்டு வாங்கிட்டீங்க. நீங்க உங்களோட எம்ப்ளாயர்ஸ்க்கு பேமெண்ட் பண்ண போறீங்க. அந்த பேமெண்ட்டுக்கு முறையா நீங்க பெர்மிஷன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி செல்வம் சார் சொன்னாரு, குமரேஷ் சார் சொன்னாரு, ஆர்பிஐ கோத்ரூ நீங்களும் சொன்னீங்க, இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம்னு இருக்கீங்க. அப்ப எல்லாமே பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை வரப்போகுது? உங்க பணத்தை நீங்க உங்களுக்கு கீழே இருக்க எம்ப்ளாயர்ஸ்க்கு கொடுக்க போறீங்க. அதுக்கு வேற ஒருத்தர் இமெயில் போடுறதால என்ன ப்ராப்ளம் வந்துட போகுது? ஒரு ப்ராப்ளம் வராது. ஆனா அதை வச்சு நீங்க என்ன சொல்றீங்க, பேமெண்ட் ஸ்டாப் ஆனா அவங்க தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி நீங்க தட்டி கழிக்கிறீங்க. இன்னைக்கு மக்கள் எப்படா நவீன் சார் காசு தருவாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில நீங்க பேமெண்ட் தடைபடும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அதோட நெகட்டிவ் இம்பாக்ட் உங்க மேலதான் வந்து விழுகும். ஏன்னா நீங்க ஒரு ஆள் உங்களை மிரட்டுறாரு, உங்க செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு வாய்ஸ் வாய்ஸ் போட்டீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமா ஒவ்வொரு டாப் லீடர் வீட்லையும் அவங்களோட சொந்த பந்தத்திலையும் அவங்களோட சொந்தக்காரங்க முன்னாடியும் அவங்க மிரட்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க வந்து பயந்து பயந்து தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அவங்களோட டார்ச்சர் நீங்க அவங்க இடத்துல இருந்து வேடிக்கை பாக்குறீங்க. சரியா? இது எல்லாத்துக்குமே யார் காரணம்? அவங்கள காரணம். ஆஸ் எ எம்டி நீங்க தான் காரணம். இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டுங்கிறதுல இந்த கமிஷன் பேஸ் கான்செப்ட் யார் கொண்டு வந்தா? நான் ஓப்பனா கேட்குறேன் சார். கமிஷன் வந்து இப்போ உதாரணத்துக்கு யூஎன்ஐல பதினஞ்சாயிரம் ரூபாய் கமிஷன் இல்லை இருபதாயிரம் ரூபாய் கமிஷன் வச்சுக்கோங்க, முப்பதாயிரம் ரூபாய் கமிஷன் வச்சுக்கோங்க சார். நீங்க கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு ஐடிக்கு. மிச்சம் இருக்க எழுபதாயிரம் யார்கிட்ட சார் இருக்கு? முப்பதாயிரம் ரூபாய் ஓகே, நீங்க சொல்றீங்க லீடர்ஸ் கிட்ட இருக்கு அப்படின்னு, அது ஓகே, அது லீடர்ஸ் கணக்கு சொல்லுவாங்க சார். முப்பதாயிரம் தான் சார் லீடர்ஸ் கிட்ட இருக்கு, மிச்சம் இருக்க எழுபதாயிரம் யார்கிட்ட சார் இருக்கு? உங்ககிட்ட தானே இருக்கு. அதை ஏன் நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க? அவங்க கிட்ட மட்டும் நீங்க வந்து நோண்டுறீங்க, கணக்கு கொடுங்க, அது கொடுங்க, இது கொடுங்க, நீங்க ஏமாத்திட்டீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க ஒரு ரிப்ளை கேட்கறாங்கல்ல, அந்த ரிப்ளைக்கு நீங்க பதிலே சொல்ல மாட்டேன்றீங்க, மழுப்புறீங்க, மறைக்கிறீங்க. ஏன் கேட்டா நான் மக்களுக்கு திருப்பி கொடுத்துட்டேன்றீங்க. இப்ப நீங்க அப்படி திருப்பி கொடுத்துட்டீங்கன்னா ஏன் சார் ஓடி ஒளியணும்? எதுக்காக ஓடி ஒளியணும்? இப்ப குமரேஷ் சார் கூட நிறைய சொல்லியிருக்காரு, நம்ம எம்டி வந்து ரொம்ப நல்லவர், நம்ம நம்ம நம்பிக்கையானவர், நம்ம முன்னாடி வந்து நிக்கிறாரு அப்படின்னு. நீங்க முன்னாடி எல்லாம் நிக்கல சார். அதை மக்கள் வேணா ஏமாறலாம், நான் ஏமாற மாட்டேன், நான் தெளிவா இருக்கேன். ஏன்னா யாஷிக் அவங்க வந்து ஸ்ரீராமன் யாஷிக் கொடுத்த உங்களோட அந்த ஃபாரின் போக முடியாம சென்னை ஏர்போர்ட்ல நீங்க அரெஸ்ட் ஆனப்ப உங்க மேல லுக் அவுட் நோட்டீஸ் அவங்க மூலமா வந்தது. சரியா சார்? அது உங்களுக்கு தரலன்னா கேட்டுக்கோங்க, நம்பர் இருக்கு உங்களுக்கு, நீங்க கேட்டுப்பீங்க.
அவங்க மூலமாக தான் லுக் அவுட் நோட்டீஸ் வந்தது. அதனால தான் நீங்கள் அரெஸ்ட் ஆனீங்க. உங்கள் கையில் ஃப்ளைட் டிக்கெட் முதற்கொண்டு, பாஸ்போர்ட் முதற்கொண்டு, அமௌண்ட்டு முதற்கொண்டு கையில் இருந்துச்சு. நீங்கள் ஃபாரின் தான் போக பார்த்தீங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நீங்கள் சொல்லலாம் நான் வந்து உங்க முன்னாடி நிற்கிறேன்னு. ஆனால் அன்னைக்கு நீங்கள் போலீஸ் அரெஸ்ட் பண்ணலை, உங்கள் மேலே லுக் அவுட் நோட்டீஸ் வந்திருக்கல அப்படின்னா இந்நேரம் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருப்பீங்கன்னு யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு நீங்கள் ஜாமீனில் வெளியே வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜாமீன் மிக முக்கிய நபர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, அவங்க மாட்டுவாங்க. நீங்கள் எங்கேயும் போய் கையெழுத்து போடல, ஒன்னாம் தேதி வந்து கையெழுத்து போடலன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும்னு உங்களுக்கு அது தெரியும். அதனால இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரதான் பார்க்குறீங்க. இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் வந்து போனது உண்மை, அது எல்லாருக்குமே தெரியும், நான் மட்டும் கிடையாது. சரியா சார்? சரி, போனது போட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம குமரேஷ் சார் சொன்னதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி மக்களுக்கு எப்படியாவது பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணுங்க, நடந்தது நடந்ததையா இருக்கட்டும், இனிமேல் நடக்க போறதா நல்லதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்தா நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றீங்க. உங்களால குமரேச சாருக்கு கெட்ட பேரு. இப்ப அந்த முன்னாடி நின்று வேலை செய்யறவங்களுக்கு நீங்க பண்ற தப்புனால அவருக்கு எல்லார் மக்களும் அவரை வந்து திட்டுறாங்க, அவரை வைக்கிறாங்க, அவரை நவீனோட ஆளுன்றாங்க, எல்லா விஷயமும் அவரை வந்து பிளைம் பண்றாங்க. இப்ப நாங்க கூட இருக்கிறதால எங்களுக்கு தெரியும், அவரு உங்களால மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுறாரு. இந்த பக்கம் மக்கள் சைட்ல இருந்தும் ப்ரெஷர், எங்க சைட்ல இருந்தும் ப்ரெஷர், நீங்களும் அவருக்கு வந்து பணம் கொடுக்காம உண்மையை சொல்லாம மறைச்சுக்கிட்டே இருக்கீங்க. இது தப்பு சார். அடுத்து நம்ம இப்ப போயிருக்காங்க, துபாய் போயிருக்காங்க. அந்த டீம் வந்து நாலு பேர் போயிருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்து பிராங்க்லின் சார் போயிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பேர் போயிருக்காங்க, எங்களுக்கு தகவல் வந்துச்சு. இவங்கெல்லாம் போயிட்டு அது என்ன ப்ராசஸிங், மணி எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற ப்ராசஸிங் பார்க்க போயிருக்காங்க, இல்லை இந்த பிஸ்னஸ் பார்க்க போயிருக்காங்களா அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏன்னா நம்மளோட நோக்கம் நம்மளுக்கு பணம் வந்து சேரணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் வந்து சேரணும், அது ஒன்று தான் நோக்கம். அதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லது நடக்கும்னு நம்புவோம். இப்போ பிராங்க்லின் சார் அங்கே இருக்காங்க, அவங்க வந்து பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஏன்னா டாப் பில்லரில் அவங்க ஒரு ஆள். இப்போ இவங்களால போக முடியலங்கிறதால அவங்க போய் பண்ணி வச்சு செஞ்சு செய்வாங்கங்கிறது நம்பிக்கை. ஏன்னா அவங்க டீமில் இந்த நூற்றி எட்டு பேரில் நிறையா பேர் இருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவங்களுக்கு வந்து கேள்விகள் கேட்பாங்க, எப்படியாவது பணம் வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். பணம் வரும்னு நம்புகிறோம். நாங்கள் குமரேசன் மேலாம் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கோம். சார் சொன்ன ஒத்த வார்த்தைக்காக நம்ம வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்னைக்கு அவர் என்னால் முடியல, நான் ஏமாற்றப்பட்டுட்டேன், என்னை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. சரியா? ஏன்னா மக்கள் அவ்வளோ கொதிச்சு போயிருக்காங்க. அவங்களோட கோபத்துக்கு ஆளாதீங்க, அவங்க சாபத்துக்கு ஆளாகாதீங்க. எப்படியாவது பணத்தை வந்து மக்களுக்கு திருப்பி கொடுத்து நீங்களும் நல்லபடியாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வாங்க, மக்களும் நல்லபடியாக பிரச்சனையிலேருந்து வெளியே வரட்டும். ஏன்னா ரொம்ப பேர் என்ன டவுட்ஸ் கேட்குறாங்கன்னா, நீங்கள் ஒரு செட்டில்மெண்ட் ஃபார்ம் வெளியேட்டீங்க, ஒரு பிடிஎஃப் வெளியிட்டீங்க, அந்த பிடிஎஃப்பை எனக்கு தெரிஞ்சு யாருமே நிறச்சி கொடுக்கல, அதான் உண்மை. அதுக்கப்புறம் ஒரு யூஜி வேலட், யூஜி குளோபல் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் வெப்சைட் கிரியேட் பண்ணி அதே டேட்டாவை நீங்கள் வந்து இதில் வந்து ஃபீட் பண்ண சொன்னீங்க. இப்போ நீங்கள் தான் வந்து சொல்கிறீங்க கோர்ட்டில் நான் வந்து சப்மிட் பண்ணிடுவேன் அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. இப்போ இது வந்து அதோட அதோட வெர்சனா அப்படின்னு எனக்கு தெரியல. சரியா? அது என்ன ஏதுன்னு நீங்கள் தான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் மக்களுக்கு வந்து சேரும். இதோட உண்மைத்தன்மை என்ன? நீங்கள் உண்மையிலேயே பணம் கொடுக்க தான் வந்திருக்கீங்களா, இல்லை இதை வந்து எடுத்து கோர்ட்டில் சப்மிட் பண்ண போறீங்களா, இல்லை சப்மிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லீகலாக பார்த்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இதோட ஃபர்தர் அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா மற்ற யாருக்குமே எதுவுமே தெரியாது. இப்போ அவர் சரவணன் சார் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணுங்க, ஒரு உட்காருங்க, உங்களோட கன்சர்ன் விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுங்க, பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க. நீங்கள் பயந்து பயந்து எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்து போயிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். சரியா சார்? இப்போதைக்கு சரவணன் சார் நான் எதுவுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நம்ம அவர் சொன்னதை நம்புவோம். நீங்கள் சீக்கிரமாக மக்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கான ஏற்பாடை பண்ணுங்க. அவங்க நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ளே வந்துருவாங்கன்னு எதிர்பார்ப்போம். வந்து நல்ல செய்தி சொல்லட்டும், மக்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரட்டும். ஆனால் உண்மைத்தன்மையோட வெளியே சொல்லட்டும். பண மீட்பு குழுன்னு ஒன்று வச்சுக்கிட்டு அதில் வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும்தான் வச்சுக்கிறீங்க, கிரவுண்டில் காட்டவே மாட்டேன்றீங்க, உங்க கூட பேசவே முடியல யாராலையும், அதை லாக் பண்ணி வச்சுக்கிறீங்க. கேட்டால் பண மீட்பு குழுன்னு சொல்லி யோகா மெசேஜ் போட்டு விடுறீங்க. இது எந்த வகையில நியாயம்னு தெரில. சரி, இதெல்லாம் கேள்வி கேட்டால் எங்கள் மேலே தப்புன்னு சொல்றீங்க. இது என்ன நியாயம், தர்மம், நீதி ஏதாவது இருக்கா சார்? நீங்களும் சொல்றீங்க நான் வந்து ஒரு விவசாயி மகன், நான் வந்து ஜெயிலுக்கு போக விரும்பலை, நான் வாழணும், எனக்கு இன்னும் சின்ன வயசு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் நாற்பதாயிரம் குடும்பத்தோட சாபத்தை நீங்க வாங்கி கட்டிக்கிறீங்க. அது உங்களோட குழந்தையும் உங்களோட ஃபேமிலியும் வந்து அஃபெக்ட் பண்ணும். அதோட விளைவுகள் நீங்க சொன்ன மாதிரி அந்த கர்மா அது உங்களை தான் வந்து சேரும். ஏன்னா அது அது முழு பொறுப்பு நீங்க மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. உண்மை என்ன, பொய் என்ன, சீக்கிரமா மக்களுக்கு எப்ப பணத்தை வந்து தருவீங்க? சொன்ன வாக்குறுதியை நீங்க இது வரைக்கும் இந்த டேட்டு வரைக்கும் நீங்க காப்பாத்தினதே இல்லை. அது ஏன்னு தெரியல. உண்மை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா மக்கள் நம்ப மறுக்கிறாங்க. ஆனா குமரேஷ் சார் உங்களை மலை மாதிரி நம்பியிருக்காரு. அவர் நம்பிக்கையை நீங்க கெடுத்துறாதீங்க. சீக்கிரமா மக்களுக்கு கையில பணத்தை வரத்தை ஏற்பாடு பண்ணுங்க. ஒன்ஸ் பணம் வந்துருச்சுன்னா அதோட நிப்பாட்டிடாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு எல்லாருக்கும் பணம் வந்து சேரணும். அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த நகர்வுகள் போகணும். நீங்களும் இந்த கேஸ்ல இருந்து வெளியே வரணும். மக்களும் பிரச்சனை இல்லாம அவங்க வாழ்க்கையை பார்த்து நகரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நீங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவுக்கு ரிப்ளை கொடுங்க. நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலோட கொடுப்பீங்கன்னு நம்புறோம். கொடுக்காட்டினா திரும்பி நான் வீடியோ போடுவேன். நான் வீடியோ போடாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் ரிப்ளை கொடுக்கணும். நீங்கள் ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணி உட்காருங்க. ஃபர்ஸ்ட் உங்க உங்க ரெப்ரசன்டேட்டிவ் உட்கார வைங்க. ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை உட்கார வைங்க. ஆஃபீஸில் உட்கார வைங்க. சும்மா வாட்ஸ்அப்லேயே கத்திக்கிட்டு இருக்கிறது நல்லா இருக்காது. ஒரு ஆஃபீஸாக உட்கார வைங்க. யூஜி வேலட்டாக இருக்கட்டும், இல்லை யூஜி குளோபலாக இருக்கட்டும், அது கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, ஈரோடாக இருந்தாலும் சரி, போச்சம்பள்ளி ஏரியாவாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல பண்ணுங்க. அப்பதான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். உங்களை தேடி மக்கள் வருவாங்க, பிரச்சனையை சமாளிப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை பிறக்கும். சீக்கிரமா இந்த பிரச்சனையிலேருந்து எல்லாரும் வெளியே வரலாம். Thank you very much.